வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது முத்தாரம்மாக்காக மாலை போட்டு பக்தர்கள் கொண்டாடும் ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு திருவிழா தாங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோவிலில் தான், எங்கள் காளியம்மன் கோயில் பக்கத்தில் தான் இந்த திரை போட்டிருக்காங்க. திரை அப்படின்னா என்னென்னா, முத்தாரம்மாவோட உருவப்படத்தை வச்சு அவங்களுக்கு மாலை போட்ட பக்தர்கள்லாம் இந்த மாதிரி பூஜை பண்ணி சாமி ஆடுவாங்க. இது வந்து கடைசி நாள் நிறைவு. அங்கே கோவிலில் காப்பு கட்டுற முத நாள் வந்து என்ன செய்வாங்க, காளி பூஜை அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. அந்த காளி பூஜையில் வந்து பக்தர்கள் மாலை போட்டவங்களாம் போய் மயானத்துக்கு போயிட்டு வந்து சாமி ஆடுறது தான் அந்த நிகழ்வு. இப்படி தாங்க அங்கே பாருங்களேன், அந்த குழந்தைங்கள்லாம் மாலை போட்டு சாமி ஆடுறத நிறைய பேர் அந்த பக்தர்களுக்கு பக்தர்கள்லாம் சாமி ஆடி மயானத்துக்கு போயிட்டு வந்து இங்கே சாமி ஆடிட்டு இருக்காங்க. இந்த உரு இந்த நிகழ்வு உருவாகிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கோயிலோட திருவிழா முன்னிட்டு தான் இங்கே உள்ள பக்தர்களும் மாலை போட்டு அந்த திருவிழாவுக்காக இங்கேயே நம்ம சாமி கும்பிட்டு இந்த மாதிரி திருவிழாவை நடத்துகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்தாரம்மா அந்த சாமி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து குலசேகரப்பட்டணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குலசேகரப்பட்டணம் அப்படின்னா குலசேகர மன்னனுடைய பேரில் தான் இந்த குலசேகரப்பட்டினம் இருக்குது. குலசேகர மன்னன் ஆட்சி செஞ்ச இடத்துல தான் இந்த குலசேகரப்பட்டினம் இருக்குது. அந்த மன்னனுக்கே நேரில் போய் கனவுல போய் தோன்றி காட்சி கொடுத்த தெய்வம் தான் இந்த முத்தாரம்மா. முத்தாரம்மாங்கிற பேர் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மை நோய் முத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அம்மை நோய் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நிறைய பேர்த்துக்கு அம்மை நோய் அதிகமாக இருக்குமா. அந்த இடத்துல போய் அந்த அம்மன்கிட்ட போய் இந்த நோயை நீ தீர்த்து கொடுத்தாயே அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். கேட்டதுக்காக அந்த தாய் என்ன செய்யுமா, அந்த உடம்புல உள்ள முத்தெல்லாம் இறக்கி விடுவாளாம். அப்படிப்பட்ட அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் அந்த பேரை எப்படி மாற்றினாங்க அப்படின்னா, அவை தட்டா தட்டம்மை அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். தட்டாரி அப்படின்னு சொல்லி அழைச்சாங்களாம். ஏன் அப்படின்னா, அப்போ காலத்தில் தட்டம்மைங்கிற நோய் ஒன்று வந்துச்சு. அது வந்தவங்களாம் இறந்துருக்காங்க. அதுக்கு மருந்து முத கண்டுபிடிக்கல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம முன்னோர்கள் யாரை போனாங்க பார்க்க போனாங்க அப்படின்னா, நம்மளுடைய கடவுளை தான் வேண்டி அவங்கள நேரில் பார்க்க போனாங்க. அப்படிப்பட்ட முத்தாரம்மன் கோயிலில் தான் போய் மக்கள்லாம் வேண்டியிருக்காங்க, இந்த நோயை தீர்த்து கொடுத்தா ஏன்னு கேட்டதுக்கு முத்தாரம்மா அந்த முத்து அந்த அம்மை அந்த தட்டம்மை நோயை தீர்த்து கொடுத்தாளாம். அதுக்கு தான் முத்தாரம்மை முத்தாரம்மா அப்படின்னு பேர் வந்துச்சாம். அப்படிப்பட்ட சக்தி உள்ள தெய்வத்துக்கு தான் புரட்டாசி மாதத்தில் அவளுக்கு தசரா அப்படிங்கிற திருவிழா சிறப்பாக நடைபெறுங்கிறது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தென்னாட்டுடைய தென்னாட்டில் தான் இந்த மாதிரி விசேஷமாக நடந்துச்சு. ஏன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் தான் ஒரு பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இது ஒரு முந்நூறு காலத்துக்கு பழமையானது அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு தான் இப்போ திருவிழா நடக்கு பார்த்துக்கோங்க. அதை முன்னிட்டு தான் எங்கள் தெருவிலையும் எங்களுடைய பகுதியில் உள்ள மக்களும் இந்த மாதிரி சிறப்பாக கொண்டாடுறாங்க. பாருங்களேன் எவ்வளோ பேத்துக்கு சாமி வருதுன்னு. உண்மைதாங்க. இதே மாதிரி நீங்கள் தசராக்கு முத்தாரம்மன் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே நிற்க இடம் இருக்காது. அந்த மாதிரி தசரா ஏன் நடக்கு அப்படின்னா, அசுரரை அழிக்க வந்த சக்தி உடைய தெய்வம் தான் அந்த முத்தாரம்மா. அதில் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? எல்லா கோயிலையும் அம்மன் தனியாக சிவன் தனியாக இருப்பாங்க. ஆனால் அந்த கோயிலில் மட்டும்தான் ரெண்டு பேருமே மூலவர் வந்து ச அம்மனும் அப்பனும் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து காட்சியளிக்கக்கூடிய, வடக்கு நோக்கி காட்சியளிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக முத்தாரம்மா விளங்குறாங்க. அந்த முத்தாரம்மாவுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வேஷம் போட்டு ஊர் ஊராக போய் வசூல் பண்ணி அவளை போய் பார்த்தா தான் அந்த சிறப்பான பூஜையை அவள் ஏற்றுக்குருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதான். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாருமே வறுமையில் இருந்திருக்காங்க. அவளை பார்க்கக்கூட அந்த அளவுக்கு காசு இல்லை. அப்போ என்ன சொன்னாங்களாம், அம்மா எனக்கு மாலை போட்டு வரணும்னு ஆசைப்பட்றீங்கள, நீங்கள் வசூல் பண்ணி அதில் நீங்கள் செலவு பண்ணிவிட்டு மிச்சத்தை என் உண்டியில் போடுங்க அப்படின்னு சொல்லி கனவுல போய் சொன்னிச்சாம். அதுக்கு தான் அது. அதே மாதிரி அங்கே போய் உத்தரவு கேட்டு என்ன நாங்கள் வேஷம் போடணும் அப்படின்னு சொன்ன பிறகு தான் நம்ம வேஷம் போட்டு சாமி ஆடுவாங்க. நிறையா நம்ம என்ன தோணுதோ அத்தனை வேடங்களையும் போட்டு பக்தர்கள் அவள் முன்னாடி போய் இருப்பாங்க. அவள் அங்கே சிறப்பாக காட்சி கொடுக்கக்கூடிய முத்தாரம்மா எல்லா மக்களையும் காக்கக்கூடிய வல்லமை பெற்றவளாகவும் அசுரர்களை அழிக்கக்கூடியதாகவும். நம்ம அம்மன் கோயிலெலாம் பார்த்தா பலியிடுவாங்க, ஆடு பலியிடுவாங்க, நம்மளாம் கெடா வெட்டுவாங்க, அப்படிலாம் நேர்த்திக்கடன் பார்த்துருக்கோம். ஆனால் முத்தாரம்மனுக்கு வந்து எந்த நேர்த்திக்கடன் கிடையாது. ஏன் அப்படின்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்து காட்சியளிக்கக்கூடிய தெய்வமாக திருத்தலமாக அந்த முத்தாரம்மன் குலசேகரப்பட்டினத்தில் இருப்பதனால அங்கே வந்து பலியிடுறதே கிடையாது. அவங்க அப்படிப்பட்ட வல்லமை உடையது. உங்களுக்கு ஒரு அசுர சக்தி இருக்குது, உங்களை யாராவது கெடுக்க நினைக்காங்க அப்படின்னா நீங்கள் முத்தாரம்மாவுக்கு வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், அந்தளவுக்கு சக்தி உள்ள தெய்வம் உங்கள் குடும்பத்தையே காத்து கொடுப்பாங்க. இப்போ பக்த கோடி மக்கள்லாம் அனைவரும் அவளை நினச்சி புரட்டாசி மாதத்தில் மாலையிட்டு விரதமிட்டு இப்போ கொடி ஏற்றி காப்பு கட்டி சாமி ஆடி அவளுக்கு போய் கொண்டு செலுத்துகிற இந்த நிகழ்வு தாங்க. இப்போ எங்கள் ஊர்லேயும் எங்கள் தெருவுலையும் இந்த மாதிரி பக்தர்கள் சாமி ஆடி மகிழ்ந்து கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்செந்தூர் பக்கத்தில் பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்காங்க. நம்மளுக்கு தசராங்கிற திருவிழா பெரும் திருவிழா நம்ம முத்தாரம்மன் கோயிலில் தான் நடக்கும். அங்கே பார்த்தோம் அப்படின்னா தெய்வங்கள்லாம் அந்த பூமியில் இருக்காங்க அப்படிங்கிற உணர்வை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக அந்த முத்தாரம்மன் விளங்கக்கூடியது. அப்படிப்பட்ட தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் தான். நீங்கள் திருச்செந்தூருக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக முத்தாரம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அங்கே உள்ள சக்தியை பார்த்துட்டு வாங்க. அவளுடைய அருள் அனுக்கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கட்டும், மக்கள் அனைவரும் நலமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். நன்றி, வணக்கம்.